ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேரரசுகளின் காலம்லேருந்து குப்தரோட டாப்பிக்கில் வர ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு கொஷின் தான் பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் 6ல் வந்துட்டு 131வது பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நிர்வாகம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த நிர்வாகத்தில் பாகா, ஹிரண்யா, பாலி அப்படிங்கிற 3 வரிகள் ஹர்ஷரின் காலத்தில் வசூல் செய்யப்பட்டன அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து கம்மியாக தான் இருக்கும். இதே நீங்கள் வந்துட்டு 11th லெசனில் பார்த்தீங்க அப்படின்னா இதை விட நிறையா இருக்கும். வாங்க அதை போய் பார்க்கலாம். 11th history புக்கில் பேஜ் நம்பர் 107 பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு வரிகளின் பட்டியல் அப்படின்னு சொல்லியிருக்கும். இப்போ வரி அதோட தன்மை, இந்த இப்போ வரிகள்லாம் லிஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த வரிகள்லாம் எதுக்காக விதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பற்றி தான் இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பாகா அப்படிங்கிறது வந்துட்டு அதில் விளைச்சலில் அரசன் பெறும் வழக்கமான 6ல் ஒரு பங்கு. அது பாகா அப்படின்னாவே என்ன, ஏதாவது பங்கு கேட்பாங்க. பாகா நமக்கு ஒரு பாகம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அரசன் தானே அந்த நாட்டை ஆள்றாரு. ஸோ அந்த நாட்டில் உள்ள அரசனுக்கு 6ல் ஒரு பங்கு வரக்கூடிய ஒரு வரி தான் பாகா அப்படிங்கிறது. பாகம், எனக்கு ஒரு பாகம் கொடுங்க, பங்கு கொடுங்க அப்படிங்கிறது. போகா அப்படிங்கிறது வந்துட்டு அரசருக்கு கிராமங்கள் அவ்வப்போது வழங்க வேண்டிய பழங்கள், விறகு, பூக்கள் போன்றவை. இப்போ போகா அப்படிங்கிற இப்போ பழம் வித்துட்டு போவாங்க, பூவெல்லாம் வித்துட்டு போவாங்க, சரிங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ போறது அப்படின்னாவே, போகா அப்படின்னாவே இந்த பழங்கள், விறகு, பூக்கள் இந்த இதெல்லாம் விற்பாங்க இல்லைங்களா, அவங்கள்ட்ட இருந்து வர அரசருக்கு வரக்கூடிய ஒரு வரி அப்படின்னு சொல்லலாம். இப்போ கரா அப்படின்னு எடுத்துட்டாங்கன்னா கிராமத்தினர் மீது குறிப்பிட்ட கால இடைவெளியில் விதிக்கப்படும் ஒரு வரி. அதாவது இப்படி இங்க ஷார்ட்கட் என்ன வச்சுக்கலாம்னா கரா கிரா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கராங்கிறது கிராமத்தினர் மீது, கிராமத்துல வாழ்ற ஒரு அந்த மக்கள்லாம் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு வரி, சரிங்களா? அதான் சொல்றாங்க கரானா கிரா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பலி அப்படின்னா என்ன தெரியுங்களா? பலிங்கிற ஒரு வரி வந்து ஆரம்பத்தில் விருப்பப்பட்டு வழங்கப்பட்ட வரியாக இருந்து பின்னர் கட்டாய வரியாக. இப்போ எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ பலிங்கிறது சில பேர் வந்து இறந்து போவாங்க. ஆனா சில பேர் வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்சி இறந்து போவாங்க, சில பேர் வந்துட்டு பிடிக்காம தற்கொலை பண்ணிக்கிறவங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சும்மா ஒரு பேச்சுக்கு பலி அப்படிங்கிறது வந்து இறந்து போறது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சில பேர் வந்துட்டு எனக்கு வாழ பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விருப்பப்பட்டு, சில பேர் வந்துட்டு கட்டாயப்படுத்தி அவங்களை கொல்றது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல. அதே மாதிரிதான் இந்த பலிங்கிற ஒரு வரி என்னன்னா ஆரம்பத்துல அவங்க ஸ்டார்டிங் விருப்பப்பட்டு அவங்களா கொடுத்தது. ஆனா அதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணுவாங்கன்னா கட்டாயமா மாத்தப்படுது. ஸோ அதனாலதான் இது வந்துட்டு ஒரு ஒடுக்குமுறை வரின்னு சொல்றாங்க. ஒடுக்குமுறை வரிங்கிறது என்ன அப்படின்னா பலி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உதியங்கா அப்படிங்கிறது வந்து காவல் நிலையங்கள் பராமரிப்பிற்கான விதிக்கப்பட்ட காவல் வரியாக இருக்கலாம் அல்லது நீர் வரியாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இது வந்துட்டு ஒரு கூடுதல் வரி தான் அப்படின்னு சொல்றாங்க. வரியிலேயே இது ஒரு கூடுதலான வரி அப்படின்னு சொல்றாங்க, சரிங்களா? இப்போ உதியங்க அப்படின்னா இப்போ உதய சூரியன் எக்ஸாம்பிளுக்கு, ஓகேங்களா? உதய சூரியன் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ உதய சூரியன், இப்போ சூரியன்னாவே என்ன, காவல், சரிங்களா? இப்போ காவல் அப்படியே இப்போ காவலர்கள்லாம் ரோட்ல வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, காவலர்கள்லாம் நிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்துட்டு ரோட்ல நிற்கும் போது என்ன பண்ணு, தண்ணி தாகடிக்குது. ஸோ சூரியன் உதிக்கும் போது காவலருக்கு வந்து தண்ணி தாகடிக்குது. ஸோ உதியங்கா அப்படிங்கிறது வந்துட்டு காவல் வரி பிளஸ் நீர் வரி, இந்த ரெண்டு வரியும், சரிங்களா? இப்போ உபரிகரா அப்படிங்கிறது வந்துட்டு கூடுதல் வரி தான். உபரினாவே என்ன, எக்ஸ்ட்ரா இருக்கிறது. ஸோ கூடுதலா ஒரு வசூலிக்கப்படுகிறது. சரிங்களா? குறித்த அறிஞர்களும் மாறுபட்ட விளக்கங்களை தெரியும். இதுக்கான கரெக்டான ரீசன் வந்து கிடைக்கல. பட் உபரிகராங்கிறது உபரினாவே என்ன, எக்ஸ்ட்ரா இருக்கிறது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து ஹிரண்யா அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா தங்க, ஹிரண்யாங்கிறது ஒரு கேர்ள் நேம் மாதிரி தான் இருக்கு. ஸோ அப்போ தங்க நாணயங்கள், இப்போ தங்கம்லாம் மோஸ்ட்லி என்ன கேர்ள்ஸ் யூஸ் பண்றாங்க இல்லையா? ஸோ